ஐயோ பல்லி.
ஐயோ
ஐயையோ.
போடா அப்பா, அப்புறம் அசிங்கம்.
இந்த இந்த
சாவடிச்சு போடா போடா போடா.
வாங்கி வர மாதிரிதா. ஐயோ
பிரஷர்.
பாத உயிரோடலாம் இருக்காது வா.
அது உயிரோட இருந்துச்சுன்னா
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆயா வச்சு தான் ஃப்ராங்க் பண்ண போகிறோம். ஆயா வச்சு என்ன ஃப்ராங்க் பண்ண போகிறோம்னா பல்லி ஃப்ராங்க் தான். ஸோ இது வந்து நான் வந்து ரெடிமேடாக ஒரு பல்லி ஒன்று வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த பல்லியை போட்டு ஆயா வந்து என்ன மாதிரி வந்து எக்ஸ்பிரஷன் பண்ணுறாங்கன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிளாஸ்டிக் பல்லி இப்போ நம்ம ஆயா வந்து ஃப்ராங்க் பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயாக்கு தெரியாது பாட்டிலில் வந்து பல்லி இருக்குன்னு. வாங்க இதை திரும்ப ஆயாட்ட கொடுப்போம்.
நானே
அந்த பாட்டில் ஏதோ இருக்குது பாரு மால்தி, மால்தி அந்த பாட்டில் ஏதோ இருக்குது பாரு.
ஐயோ பல்லி.
ஐயோ
ஐயையோ.
டேய், அந்த அந்த வெறுப்பாதுங்க.
அந்த பல்லி யார் கொடுத்தா?
கழுவுறதுக்கு நீங்க வச்சிருந்தீங்கல்ல, அப்படியே எடுத்து புடிச்சு விட்டது.
டேய் டேய் டேய்,
ஐயோ ஆயா, சீரியஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க.
குஸ்தியா நீ?
குஷ்டுன்னு
விடு, எடுத்து ஊத்துமா, எடு எடுடி.
பல்லி தண்ணி எடுத்து ஊத்து.
அத்தை உயிரோட இருந்துச்சுன்னா பயமா இருக்குது எனக்கு.
நான் வேற வடை சாப்பிடல.
எத்து யாருன்னா ஊத்துங்க பாத.
அது உயிரோட இருந்துச்சுன்னா
உயிரோடலாம் இருக்காது வா.
ஏ பாருடா, டேய் அங்க போய் ஊத்துறா, வெளியே போடா, வெளியே போடா.
அப்புறம் அப்புறம்
காட்டு காட்டு காட்டு. ஏய் இந்த தண்ணியா மால்தி கொடுப்ப ஆயாக்கு. ஆ புரியா?
போடா
இந்த தண்ணி
சாவடிச்சு.
ஏச்சி!
இந்த தண்ணியா கொடுப்ப நீ ஆயாக்கு.
நல்ல காரியெல்லாம்
பாவம்,
ஏ, அவங்க வாட்டர் பாட்டில் கழுவ வச்சாங்க, நான் அதுல தான்
வச்சுன்னுக்குறாங்க,
நல்ல காரியெல்லாம் வர வச்சுக்கிறாங்க ஆயா.
எடுத்து கொடுத்தாங்க. நீ தானே புடிச்ச?
நல்ல காரியெல்லாம் வச்சுன்னுக்குறாங்க.
வாங்கி வர மாதிரிதான். ஐயோ வாங்கி வர மாதிரிதான்.
ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
ஏய் வண்டி எடு, வண்டி எடு, ஹாஸ்பிட்டல் கொண்டு போ ஆயாவை.
ஆஸ்பத்திரிக்கு போலாமா? மனோகத்தை காலியா இருக்கும்.
ஐயோ ஆயா
ஹார்ட் அட்டாக் எதுனா வந்துட போகுது.
ஆயா ஏய் தட்டு
போலாமா? ஆயா ஆயா மயக்கம் எதுனா இருக்குதா என்ன?
ஆயா. கேர் ஆகுதா? எப்படி இது இப்போ?
அதுதான் தண்ணி கொடு தண்ணி கொடு வந்ததுல இருந்தா தெரியுமா எனக்கு?
கொடுங்க அத்தை.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் நான்.
வேணும்னு பள்ளிய போட்டாரா அதுல?
போட்டு வச்சுட்டு தான் கொடுக்குறான்.
அப்படிலாம் போடுவாங்களா யாருன்னா? அங்க திறந்து இருந்துச்சு, அவர் புடிச்சாரு பள்ளிய.
புடிச்சி தூக்கி ஓடிச்சு அது பாட்டில.
ஆயா வாந்தி எப்படி இருக்குது? ஐயா வாந்தி எதனா வருதா? ஐயோ வாந்தி வருதா?
போதும்.
ஆயா ஆயா வாந்தி எடுக்காத.
இல்ல இல்ல இல்ல.
வாந்தி வரல. ஏ அது தண்ணி தண்ணி கொடு, தண்ணி கொடு, காப்பி எதனா கொடு ஆயாவுக்கு. ஐயோ என்ன பண்றது தெரியல இப்போ.
போடா, நான் சத்தியமா இனிமே வரமாட்டேன்.
ஆயா ஆயா
வீட்டுல தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன். இந்த ஓல்ல தாங்கிறான்.
பாருங்க, இது வெறும் பிளாஸ்டிக் பல்லி தான். இது நம்ம ஆயிட்ட காட்ட போறோம்.
அம்மா இல்லையா?
என்ன நடக்க போகுது தெரியல.
அம்மா எங்க கூச்ச கேளு கேளு.
ஆயா இது பிளாஸ்டிக் பல்லி.
போடா வாடா போடா.
சேனலுக்காக prank பண்றோமா? ஏ என்ன இது ஒண்ணு இங்க பாரு ஆயா. பிரஷர்
டேய், எதனா ஆயிட போதுடா, அவங்கள சுகர் பேஷண்ட்டுடா.
பிளாஸ்டிக் பல்லி கை காட்ட.
ஏ பயப்படுறாங்க.
டேய், சுகர் பேஷண்ட்டுடா, எதனா ஆயிட போதுடா.
இது வெறும் பிளாஸ்டிக் பல்லி தான். நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆயை வச்சு நம்ம டெய்லி prank பண்ண போகிறோம். அதுதான் இந்த சேனலில் போட போகிறோம்.
டேய்.